ஸ்பைடர் நினச்சிக்கிட்டு இருக்கான். நாம்கும் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரோட கூட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. அங்கே எந்த ஒரு குரல் கேட்குது. நாம்கும் குடும்பத்தை சேர்ந்த நபரே உங்களை நாங்கள் வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடிஸ் போட்டு யாரோ வெளில வந்து நிற்கிற மட்டும் தெரியுது. நீங்கள் வரேன்னு மாஸ்டர் டெம்ப்ளர் எனக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்போனா மாஸ்டர் டெம்ப்ளர் நான் வரேன்னு முன்னாடியே அவருக்கு தெரியுமா? அவரோட அந்த ஆன்மீகத்தை பற்றி நான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கேன் அப்படின்னு ஹீரோட சித்தி சொல்லிட்டு இருக்கான். டக்குன்னு தன்னோட கோடிஸ் எடுத்துட்டு சரி சரி மாஸ்டர் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வேகமா போய்த்து மாஸ்டர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு ஜியாங்ஸி தான். ஜியாங்ஸிலாம் டாப் 10, அதுவும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஜியாங்ஸியை அவர் இவ்வளோ அழகாக கட்டுப்படுத்துகிறாரா, அதுவும் இந்த ஒரு மேம்பட்ட ஒரு ஜியாங்ஸி அது சுயமாக சிந்திக்குது, அது அவருக்கு ஒரு சர்வண்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரா. எனக்கு இவங்களை பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு ஹீரோட சித்தி நினச்சிட்டு போயிட்டுருக்கான். கண்டிப்பாக இவனை பார்த்தா சாதாரண ஒரு மந்திரவாதி மட்டும் தெரியலை, கண்டிப்பாக இவங்களை பார்த்தா ஸ்ட்ராங்காக இருக்க மட்டும் தான் தெரியுது. இதை பற்றி நம்ம எங்களாடுகிட்ட எப்படி தெரிவிக்க போகிறேன்னு தெரியலையே, எப்படியாச்சும் இங்கே என்ன நடக்குது எது நடக்குன்னு போய் நம்ம எங்களாடுகிட்ட தெரிவிச்சே ஆகணும் அப்படின்ட்டு அந்த நம்ம ஸ்பைடர் அங்கேருந்து ஓடுறான். எங்களாடு என்னோடய பேச்சை கேட்பார்னு நான் இன்னும் நல்லா திருப்தி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபிக்கிறேன் நான் ஜெபிக்கிறேன்னு ஏதோ ஒரு கிரியேச்சர் மட்டுமே அங்கே உட்காந்துருக்க மட்டும் தெரியுது. அவன் தான் மந்திரவாதியான். தயவு செஞ்சு எனக்கு இன்னும் சக்தியை கொடுங்க, எனக்கு இன்னும் பிரகாசமான தெய்வீக ஆணையை கொடுங்க அப்படின்னு அவன் ஏதோ மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஜியாங்ஜி அங்கே வந்துடுது. ஜியாங்ஜினா ஒன்றும் இல்லை நண்பர்களே, செத்து போனவங்களை கட்டுப்படுத்துறது தான் ஜியாங்ஜி. 100ன்னு சொல்லுவாங்க, அதை கட்டுப்படுத்துறது தான் ஜியாங்ஜி. அது மட்டும் மந்திரத்தை தான் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். மாஸ்டர் உங்களை பார்க்குறதுக்கு நாம்கும் குடும்பத்திலிருந்து பின்தொடர் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு அந்த ஜியாங்ஜி சொல்லுது. அவங்கள உள்ளே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவங்க உட்காந்துருக்கவன் அவனை இன்னும் மூஞ்சியே காட்டலை. அந்த ஹீரோவோட சித்தி உள்ளே வந்துட்டு வணக்கம் டெம்பர் அப்படின்னு அவர் ஹீரோட சித்தி வந்து சொல்லிகிட்டு இருக்கான். நான் கொடுத்தது ஏதோ வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் திரும்பி இங்கே வந்திருக்கீங்களோ அப்படின்னு ஹீரோட சித்தியை பார்த்து அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். டெம்பர், கடவுளுக்கு நீங்கள் முழுமையாக உங்களை அர்ப்பணிங்க, அப்போ தான் கடவுள் உங்களை ஆசிப்பார். நீங்கள் தேவைப்பட்டவன் நீங்கள் கடவுளை நேசிச்சிங்கன்னா அவர் உங்களுக்கு எதையுமே பண்ண மாட்டார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு காணிக்கை கொண்டு வந்திருக்கேன், இந்த காணிக்கையை செலுத்தினா கடவுள் என்ன பார்க்க மாட்டார்னு நினைக்கிறீங்களா? ஆமாம் அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யாரு தான் பேராசை பிடிக்க மாட்டா, எல்லாருக்கும் ஒரு பேராசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக திரும்பி அவன் சிரிக்க ஆரம்பிக்கிறான். அவனை பார்த்தாலே கொடூரமாக இருக்குது. ஆசை யார் தான் விட்டு வைக்கலை, உங்களுக்கு கடவுளை எப்படி கும்பிடணும்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு திரும்பி நீங்கள் இப்போ என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க, அதை என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். டெம்பர், நீ ஒன்றும் இதில் ஜெயிச்சிட்டீன்னா உனக்கு நான் இன்னும் நிறையா காணிக்கை கொடுப்பேன் அப்படின்னு ஹீரோட சுற்றி சொல்லிகிட்டு இருக்கான். ஓகே ஓகே நம்ம இப்போ இதை ஆரம்பிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அவனோட குச்சி எடுத்து டங்குன்னு தட்டுறான். சரி நான் இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மட்டும்தான், அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஓ அந்த சட்டவிரோதமாக பிறந்தானே அவனுக்கு கர்ஸ் பண்ண சொன்னீங்களா தானே, அவனோட மண்டையை கழுவுறதுக்கு கொடுத்தனே அது கரெக்டாக நடந்துச்சா, எங்கே நடந்துச்சு, நான் அவனுக்கு ஏதோ தப்பு செய்கிறேன்னு என்னோடய அதோட அவனை பயன்படுத்திட்டு நான் தூக்கிட்டேன்னு சொல்லலாம், ஒரு முட்டா பையன் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது கியூஜின் வந்து அவன் மேலே ஏதோ நல்லது நினச்சிட்டு அவன் பக்கம் போய் சேர்ந்துட்டா என்னோடய பொண்ணு. அவன் ஏதோ கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக மாற போகிறான் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அவனை ஒரு மேம்பட்ட ஒரு சியாங்ஜியாக மாற்றி நம்ம கையில் ஆடுற ஒரு பொம்மையாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னு ஹீரோட சித்தி அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு நம்ம ஸ்பைடர் பார்த்துட்றான், என்னது ஜியாஞ்சியை மாற்றணுமா, இந்த விஷயத்தை கொண்டு போய் நம்ம மாஸ்டர் எப்படியாச்சும் தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இவன் ஒரு பவர்ஃபுல்லான ஜியாஞ்சியை உருவாக்குறான், இவன் ஜியாஞ்சி மாஸ்டரோடய ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான், நம்ம எப்படியாச்சும் நம்ம மாஸ்டர்கிட்ட போய் இதை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பைடர் போயிட்டு இருக்கும்போதே நிறையா கண்ணு தெரியுற மட்டும் தெரியுது. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நிறையா உல்ஃபு மாட்டாக இருக்க மாஸ்டர்லாம் வருது. என்னது பீஸ்ட்டு ஜியாங்சியா, இவன் பீஸ்ட்டு ஜியாங்சியெல்லாம் கட்டுப்படுத்துகிறானா, அப்போனா இவன் நம்ம கல்ட்லேருந்து வெளியேறின ஒரு பிரான்ச்சா, கண்டிப்பாக நம்ம டீமன் காட்லேருந்து வெளியேறினவனாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்பைடர் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆமாம் என்னாச்சு, என்ன சத்தம் அப்படின்னு ஹீரோட சுற்றி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உன் மேலே ஏதோ ஒரு பூச்சி ஒட்டிக்கிட்டு இருந்த மாட்டம் தெரிஞ்சிச்சு, அதை தான் நான் கொஞ்சம் கவனிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உன்னோட அந்த சட்டவிரோதமான பையன் இருக்கான்ல, அவனால் ஸ்பிரிட்டெல்லாம் கட்டுப்படுத்துவான் போலயே, அவனோட ஒரு கையால் இங்கே வந்திருப்பான்னு நினைக்கிறேன், அவனை கட்டுப்படுத்தணும் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியா, நான் கொஞ்சம் சோர்வாக இருக்கேன், அதனால தான் இப்படி நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் அவனை ஒண்டி தப்பிக்க விடாம செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்னும் நிறையா காசு கொடுப்பேன் அப்படின்னு ஹீரோட சித்தி சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு சம்பளமாக நான் இன்னும் ஒரு பெட்டியும் கொண்டு வந்து உங்களுக்கு தரேன், ஓகேவா? இது கரெக்டான ஒரு டீலாக இருக்கும், நான் ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்ன நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கீங்க, இதை நான் மறக்கவே மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் யாரையா சம்மன் பண்ணுற மாட்டேன் தெரியுது. யாரா அதுன்னு திரும்பி பார்த்தா அது ஒரு ஜியாங்சி தான். சொல்லுங்கள் மாஸ்டர், எனக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம ஒருத்தனை கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது, அவனை போய் கண்டுபிடிப்போம், அதுவும் ஒரு கோஸ்ட்டு தான். சரி மாஸ்டர் இந்த போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து சரட்டுன்னு கிளம்பிடுறான். என்னடா அது இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஜியாங்சியா அப்படின்னு ஹீரோட சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் ஜம்ப் பண்ணி அங்கேருந்து போயிட்டு இருக்கான். ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். அவன் நின்றுட்டு, என்னது இந்த டீமன் ஜியாங்சியால் ஒரு பூச்சை பிடிக்க முடியலையா, எனக்கு இது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஏதோ ஒரு மந்திரம் போடுற மாட்டா தெரியுது. விசில் தான் அடிக்கிறான். அவன் விசில் அடித்தோடனேயே நம்ம ஸ்பைடருக்கு தெரிஞ்சு போயிருது, இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக மாஸ்டராக இருக்குது, எல்லாம் ஜியாங்சி தான். நம்ம எட்டுக்கால் பூச்சை துரத்துது, ஐயோ என்ன கைமா பண்ண போகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எட்டுக்கால் பூச்சி ஓடிக்கிட்டு இருக்கான். எப்படியாச்சும் இந்த விஷயத்தை கொண்டு போய் நம்ம எங்களாட்ட தெரிவித்து ஆகணுமே அப்படின்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் அவன். எங்களாடு எப்படியாச்சும் அங்கேருந்து தப்பிச்சிருங்க அப்படின்னா ஓடிட்டு இருக்கும்போது ஹீரோ இருக்கிற தான் கேட்டாங்க, நீ உண்மையிலே இங்கேருந்து போகிறது இல்லையா? ஆமாம், நான் கொஞ்சம் பொறுமையாக தான் இங்கேருந்து போகலான்ட்டு இருக்கேன், நாமுக்கும் குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒன்று எதுவும் துன்புறுத்துறாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிட்டு இருக்கான். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொஞ்சம் அங்கே நடந்து போகிறான். அங்கே யூஜின் அவமானப்பட்டதுலேருந்து வெளில வந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்னை பற்றிலாம் நீ எதுவும் கவலைப்படாத, உன்னோட சிஸ்டர் நான் நல்லா தான் இருப்பேன். சரி சரி, நீ என்னை பற்றி கவலைப்படாத, நீ போய் பயிற்சி செய்யடா போடா அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் அவனை பார்த்து கத்திட்டு இருக்கான். நாமுக்கும் குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் கொஞ்சம் லாயலாக தான் இருக்கா, அதோட இந்த பொண்ணு ரொம்ப லாயலாக இருக்கா, இவளை நம்பலாம்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக இவளை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த மண்டையில் மட்டார்னு அடி உழுவுது. என்னடா அது எங்கே இருந்து கட்ட வந்துச்சுன்னு அப்படின்னு அந்த ஸ்பிரிட்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஸ்பிரிட் டேப்லெட்டாக மாறுறதுக்கு எதுவும் ஆசைப்பட்றீங்களா அந்த 100 பேரில் அப்படின்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான் அவங்கள பார்த்து. ஆமாம் எங்களாடு என்னாச்சு, எதுக்கு இப்போ எங்களை அடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஹீரோ பார்த்து. அடே நான் முன்ன சண்டை போட்டதுலேருந்து எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுடா, நான் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் பயன்படுத்துறதுலேருந்து. அம்மா நீங்கள் எப்படி உணர்றீங்கன்னு நான் கேட்கலாமா? நான் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சதுலேருந்து என்னோடய மூமெண்ட்ஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோக்கு ஏதோ சென்ஸ் ஆகுது. நான் இப்போ தான் தொடக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஸ்பிரிட் மட்டும் வந்து நான் வந்து முன்னாடி வந்து மார்ஷல் ஆர்ட்ஸில் ரொம்ப ஒரு பீக்கில் இருந்தேன், அதனால் நான் உங்களை சோதித்து பார்க்கலாமா அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஹீரோவும் பார்க்கலாம்னு சொல்லிடுறான். அந்த ஸ்பிரிட்டு ஹீரோவை சுற்றி சுற்றி பார்த்துட்டு என்ன இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. எங்களாடு நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், வளர்க்கப்பட்ட ஆற்றல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஆமாம் நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாம் ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு மானா பவர் இருக்கும். அது எப்படின்னா டான்டியானில் வந்து டிஃப்ரெண்ட்டாக சேரும். பயிற்சி செய்யும் போது சேருமே அந்த மான ஆற்றலாக? அது இல்லை எங்களாடு, நீங்கள் பயிற்சி செய்யும் போது நீங்கள் சண்டை போடும் போதும் ஒரு ஆற்றல் வரும். ஒவ்வொரு கிளானுக்கும் ஒவ்வொரு டெக்னிக் இருக்கும்ல, அது மட்டும்தான் இந்த மானாவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த கோரில் அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிகிட்டு இருக்கு. அப்படின்னா இதை பற்றி எனக்கு தெளிவாக சொல்லு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உங்களுக்கு உள்ளே இருக்க ஆற்றலை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செத்து போயிடுவீங்க. ஏன்னா உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியுது, நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கிரேடு மார்ஷல் ஆர்டிஸ்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த ஸ்பிரிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. 40 வருஷமாக டாங்கோனாக இருந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்கு இருந்த சக்திக்கும் இப்போ உங்களுக்கு இருக்க இந்த ஒரு சக்திக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ரெண்டும் இப்போ ஒன்றா கொலாப்ஸ் ஆகிற மட்டும் தெரியுது அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படின்னா நான் டாங்கோனாக இருந்தப்போ இருந்த ஆற்றல் இப்போ எனக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறியா? ஆமாம், இப்போ வந்து உங்களோட உடம்புல அந்த ரெண்டு ஆற்றலுமே ஒன்று சேர்ற மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிகிட்டு இருக்கு. நான் டாங்கு ஆவியாகவே வாழலாம்னு முடிவு செஞ்சேன். ஆனால் இப்போ எனக்கு இந்த உடல் என்னுடையது, ஆனால் எதுக்கு முன்னாடி இது வேற ஒருத்தரோட உடம்பு, அதனால தான் இப்படி நடக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். என்னோட உடம்பை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக என்னால் மார்ஷல் ஆர்ட்ஸை பயன்படுத்த முடியும். ஏன்னா அந்த சண்டையில் நான் பயன்படுத்துகிற மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுச்சு எனக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மார்ஷல் ஆர்ட்ஸை பயன்படுத்துறது. அப்போ என்னால் பயன்படுத்த முடியல, இப்போ பயன்படுத்த முடியுது. கண்டிப்பாக எனக்கு தெரியும் இந்த உடம்பை வச்சு கண்டிப்பாக என்னால் மார்ஷல் ஆர்ட்ஸை பயன்படுத்த முடியும்னு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான் தெரியுது. எதனாலனா நான் இப்போ பயன்படுத்துகிறேன்னா மார்ஷல் ஆர்ட்ஸ் இதெல்லாம் என்ன நிலையில் பயன்படுத்துறேன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சால் எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் நீ அப்படின்னு ஹீரோ கேட்குறான். மாஸ்டர் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு 40% நல்லாவே மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு, கண்டிப்பாக இந்த உடம்புக்கு ஏற்ற மாட்டேன் என்னோடய மார்ஷல் ஆர்ட்ஸை நான் கற்றுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீங்கள் இன்னும் பவர்ஃபுல்லான மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்டு நீங்கள் பெரிய ஆளாக வளரணும் மாஸ்டர் அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லுது. கண்டிப்பாக நான் இன்னும் நல்லா பவர்ஃபுல்லான மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கிட்டு சக்தி வாய்ந்தவனா மாறியே திருவண்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பயிற்சி எடுக்கிறத பார்த்துட்டு இப்போ என்னோடய பிரதர் ரொம்பவே மாறிட்டான் முன்னே இருந்ததுக்கு. ஆனால் அவன் இப்படி மாறி இருக்கக்கூடாது, என்னோட அம்மா அவனை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, இப்போ அவன் நிறையா ஃப்ரெண்ட்ஸையும் சேர்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அரைக்காட்டில் இனிமேல் படிப்படியாக குறைஞ்சி வந்துடும் அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு போனேன் நினச்சி பார்க்குறான். ஆமாம் என்ன ஆறாது, இங்கே ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த ஸ்பிரிட் வந்து சொல்லுது. ஹீரோட சிஸ்டர் அதை சென்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது ஒரு ஆபத்தாக தான் முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் நினச்சிக்கிட்டு இருக்கா. ஹீரோவும் அதை உணர்ந்துடுறான். உணர்ந்துட்டு கையில் ஒரு ராடு மட்டும் வச்சுருக்கான், அதை எடுத்துக்கிட்டு என்ன ரெடி ஆகலாமா? நம்மளுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக அவங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி, நம்மளும் ஆரம்பிக்க வேண்டியது தான். நண்பர்களே, இதோட இந்த எபிசோட் முடியுது. நான் தான் உங்கள் ஆர்கே, நான் தான் RK ANIME LOVER. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். நேற்று வீடியோ போடாததுக்கு மன்னிச்சிக்கங்க.